அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல புதுக்கவிதை தலைப்புல கலாப்பிரியா அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும் அப்படின்னு பார்க்குறப்ப தி க சோமசுந்தரம் என்ற இயற்பெயரை கொண்ட கலாப்பிரியா ஜூலை முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று திருநெல்வேலி சுடலைமாடன் தெருவில் கடையநல்லூரில் பிறந்தார். தந்தை கந்தசாமி, தாய் சண்முக வடிவு. பள்ளி படிப்பை திருநெல்வேலியில் ஷாப்டர் உயர்நிலைப் பள்ளியில் முடித்தார். இளங்கலை கணிதவியலை நெல்லை ம.தி.தா இந்து கல்லூரியிலும் முதுகலை கணிதவியலை நெல்லை யோவான் கல்லூரியிலும் படித்து முடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற இவர் தற்போது தென்காசி அருகே உள்ள இடைக்கால் என்ற கிராமத்தில் தன் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். தனிப்பட்ட இல்லற வாழ்க்கை பற்றிய செய்திகள் நமக்கு தெரியும். இலக்கிய வாழ்க்கை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கலாப்பிரியாவின் குடும்பச் சூழலும் பள்ளி பருவத்தில் ஒரே தெருவில் வசித்த வண்ணதாசன் உடனான நட்பும் எழுதுவதற்கான ஆர்வத்தை உருவாக்கியது. கலாப்பிரியா, வண்ணதாசன், வண்ணநிலவன், விக்ரமாதித்தன் ஆகியோர் ஏறத்தாழ ஒரே காலகட்டத்தில் நெல்லை பகுதியிலிருந்து எழுத வந்தவர்கள். நெல்லை எழுத்தாளர்கள் என அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். சி என் அண்ணாதுரையின் மறைவை ஒட்டி அவர் எழுதிய இரங்கற்பா இவருடைய முதல் கவிதையாக கருதப்படுகிறது. அண்ணாதுரைக்காக எழுதிய இரங்கற்பா தான் முதல் கவிதை. கசரத்தபர இதழில் என்னுடைய மேட்டு நிலம் என்னும் கவிதை பிரசுரமாகியது. இது கலாப்பிரியாவின் கலாப்பிரியாவின் பிரசுரமான முதல் கவிதை. தாகூரின் கவிதையை தழுவி எழுதப்பட்டது இந்த கவிதை. கவிதைகள் அப்படின்னு பார்க்குறப்ப கும்பம் என்ற புனைப்பெயரில் முதலில் எழுதிய கலாப்பிரியா வண்ண நிலவனின் ஆசிரியத்துவத்தில் வெளிவந்த கையெழுத்து பத்திரிகையான பெருநையில் கலாப்பிரியா என்ற பெயரில் எழுத துவங்கினார். சசிகலா என்னும் புனைவு கதாபாத்திரம் கலாப்பிரியாவின் கவிதைகளில் கவிஞனின் இழந்த காதலியாக சித்தரிக்கப்படுகிறது. அவரோட கதைகள்ல வந்து கவிதைகள்ல அந்த பெயர் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்பெயரை ஒட்டிய கலாப்பிரியா என்னும் பெயரை சூட்டிக் கொண்டார். கசட தபர, வானம்பாடி, கணையாளி, தீபம் ஆகிய இதழ்களில் அவருடைய ஆரம்ப கால கவிதைகள் வெளிவந்தன. நவீன கவிஞராக தன்னை ஆரம்ப காலங்களில் பாதித்த கவிஞர்கள் என வைத்தீஸ்வரன், ஞானக்கூத்தன் இருவரையும் இவர் குறிப்பிடுகின்றார். கலாப்பிரியாவின் கவிதைகள் பிரம்மராஜன், தமிழவன் ஆகியோரால் தமிழில் கவனிக்க செய்ய செய்யப்பட்டன. கலாப்பிரியா நவீன தமிழில் புனைவுத்தன்மை தன்மையும் கொண்ட நீண்ட கவிதைகளை எழுதி ஒரு திசை மாற்றத்தை உருவாக்கினார். நீள் கவிதையான எட்டயபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பாரதி நூற்றாண்டை ஒட்டி வெளிவந்தது. பகடியும் விமர்சனமும் கொண்ட படைப்பு அது. பின்னர் மற்றாங்கே முதலிய நீள் கவிதைகளையும் இவர் எழுதினார். கட்டுரைகள் அப்படின்னு பார்க்குறப்ப கலாப்பிரியா பிற்காலத்தில் தன் தனி வாழ்க்கையை ஒட்டிய நினைவுகளை கட்டுரைகளாக எழுதினார். இளமையில் திரைப்படங்கள் சார்ந்து அமைந்த அனுபவங்கள் பற்றியும் இலக்கிய படைப்புகள் பற்றியும் எழுதியிருக்கிறார். அவை நூல்களாயின. புனைவுகள் அப்படின்னு பார்க்குறப்ப கலாப்பிரியா தன் நினைவுகளை புனைவின் சாயலுடன் எழுதிய நினைவின் தாழ்வாரங்கள் ஒரு தொடக்கம். அவருடைய புனைவுகளின் உள் உருள் பெருந்தேர் குறிப்பிடத்தக்கது. கலாப்பிரியாவின் முதல் நாவல் வேனல்.
அமைப்பு பணிகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஒன்னு ஆகிய ஆண்டுகளில் மூன்று முறை குற்றாலத்தில் பதிவுகள் என்ற கவிதை பட்டறை ஒருங்கிணைத்தார். மூன்று நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் தமிழ், மலையாளம், கன்னட கவிஞர்கள் பங்கு பெற்று உரையாடல்களும் விவாதங்களும் நிகழ்ந்தன. இந்த சந்திப்பின் வழியாக கவிதைகளில் நிகழ்ந்த பாதிப்பு குற்றாலம் எஃபெக்ட் என்று இலக்கிய சூழலில் குறிப்பிடப்படுகின்றது. இந்த சந்திப்பின் தாக்கம் பல எழுத்தாளர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை ஒருங்கிணைத்தவர் நமது கலாப்பிரியா அவர்கள். இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்கிறப்போ தமிழ் நவீன கவிதை கானா சுப்பிரமணியம் மொழியாக்கம் செய்த எஸ்ரா பவுண்ட் எழுதிய A Retrospect and a Few Dawn என்ற படிமவியல் சார்ந்த கட்டுரையில் இருந்தே தொடங்கி உருவாகி வந்தது. ஆகவே படிமங்களே அதன் அடிப்படையாக அமைந்தன. படிமங்கள் இல்லாமல் நேரடியான சித்தரிப்புகளாகவும் வெறும் காட்சிகளாகவும் விரிவும் புதிய கவிதை பாணியை கலாப்பிரியா தமிழுக்கு அறிமுகம் செய்தார். அது காட்சித்தன்மை கொண்ட சங்ககால கவிதைகளின் அழகியலுக்கு மிக அணுக்கமானதாகவும் அமைந்தது. வாழ்வின் ஒரு த ஒரு தருணம், ஒரு கதை துளி, இவ்விரண்டும் அல்லாத காட்சிகள் என தமிழில் கலாப்பிரியாவின் கவிதைகளிலேயே காண கிடைக்கின்றது. அவருடைய தனி இயல்பு இது. தமிழ் கவிதைக்கு அவருடைய கொடை அது. அவருடைய தொடக்க கால கவிதைகள் முதலே இந்த இயல்பு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இவை அளிக்கும் அகத்தூண்டல் மட்டுமே இவற்றை கவிதைகளாக்குகின்றன. மேலதிகமான அர்த்தமோ வாழ்க்கை குறிப்போ இவற்றுக்கு தேவையில்லை என எதையும் கறந்து வைத்துக் கொள்ளாத காட்சிகள் குழந்தைகள் அல்லது மலர்கள் போல அவ்வண்ணம் அவை இருப்பதனாலேயே கவிதைகளாக ஆகின்றவை என்று எழுத்தாளர் ஜெயமோகன் வெறுமே மலர்பவை என்ற கட்டுரையில் குறிப்பிடுகின்றார். நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கும் நாகரிகத்தை முன்னிட்டு நாம் வெளிக்காட்டாது ஒளித்துக் கொள்ள விரும்புகின்ற இச்சை உணர்வுகளை அவை வெறும் உடல் சார்ந்த காமத்தின் மாத்திரமல்ல, குற்றம், மரணம், பசி, அழுக்கு, அசிங்கம் என நாம் நேர்கொண்டும் பாராமல் ஒதுக்கி வைக்கும் நிழலான விஷயங்கள் எல்லாவற்றையும் பட்டவர்த்தனமாக எழுதுவது என்பது கலாப்பிரியாவிடம் இயல்பானதாக உள்ளது என்று எழுத்தாளர் க மோகனரங்கன் புனல் பொய்யாம் பொருணை என்னும் கலாப்பிரியா கவிதைகள் குறித்த கட்டுரையில் குறிப்பிடுகின்றார். விருதுகள் அப்படின்னு பார்க்கிறப்ப தமிழக அரசின் கலைமாமணி விருது, கவிஞர் சிற்பி இலக்கிய விருது, ஜஸ்டிஸ் we are Krishnamayyar விருது, ரெண்டாயிரத்தி பத்து சிறந்த கட்டுரை தொகுப்பு நினைவின் தாழ்வாரங்களுக்காக வாங்குறார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கண்ணதாசன் இலக்கிய விருது, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, கவிஞர் தேவமகள் இலக்கிய விருது, கவிதை கணம் வாழ்நாள் சாதனையாளர் விருது, ரெண்டாயிரத்தி பதினேழு தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் கலைஞர் மு கருணாநிதி பொற்கிளி விருது, ரெண்டாயிரத்தி பதினேழுல திருச்சி எஸ் ஆர் வி பள்ளியில் அறிஞர் போற்றுதும் விருது, ரெண்டாயிரத்தி பதினேழு மனோன்மணியம் சுந்தரனார் விருது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு கோவை விஜயா பதிப்பக வாசகர் வட்டத்தின் ஜெயகாந்தன் விருது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமெரிக்க வாழ் தமிழர்கள் விளக்கு அமைப்பின் புதுமை பித்தன் நினைவு விருது. படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப கவிதை தொகுப்புகள் வெள்ளம், தீர்த்த யாத்திரை, மற்றாங்கே, எட்டயபுரம், சுயவரம், உலகெல்லாம் சூரியன், அனிச்சம், வனம் புகுதல், எல்லாம் கலந்த காற்று, நான் நீ மீன், உளமுற்ற தீ, தண்ணீர் சிறகுகள், சொந்த ஊர் மழை, தூண்டில் மிதவையின் குற்ற உணர்ச்சி, பனிக்கால ஊஞ்சல், பேனாவுக்குள் அலையாடும் கடல், சொல் உளி, மௌனத்தின் வயது, சங்ககாலத்து வெயில், கலாப்பிரியா கவிதைகள். கிட்டத்தட்ட ஒரு நான்கு தொகு தொகுதிகளாக இது வந்திருக்கு. கட்டுரை தொகுப்பு அப்படின்னு பார்க்குறப்போ சுவரொட்டி, மறைந்து தெரியும் நீரோடை, மையத்தை பிரிகின்ற நீர்வட்டங்கள், என் உள்ளம் அழகான வெள்ளித்திரை, சில செய்திகள் சில படிமங்கள், அன்பென்னும் தனி ஊசல், பாடலென்றும் புதியது, கல்லில் வடித்த சொல் போலே. தன் வரலாற்று நூல்கள் பார்க்குறப்ப நினைவின் தாழ்வாரங்கள், ஓடும் நதி, உருள் பெரும் தேர், காற்றின் பாடல், போகின்ற பாதையெல்லாம். சிறுகதை தொகுப்புன்னு பார்க்குறப்ப வானில் விழுந்த கோடுகள். இவரது நாவல் வேனல், பெயரிடப்படாத படம், பேரருவி, மாக்காலை. இத்துடன் கலாப்பிரியா அவர்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.